Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
யாரும் அசையக்கூடாது, எல்லாரும் வெளியே வாங்க. பார்சலில் வரும் மர்ம பொட்டலங்கள். மோப்ப நாயுடன் வந்த நார்கோட்டிக்ஸ் டீம். கொரியர் நிறுவனங்களில் நடந்தது என்ன? வெடவெடக்கும் புதுச்சேரி. இந்தியாவின் முக்கிய சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் கடந்த சில ஆண்டுகளாக கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சுற்றுலா பயணிகளை குறிவைத்து தொடங்கிய இந்த விற்பனை தற்போது பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியிலும் தாராளமாக புழங்க ஆரம்பித்திருக்கிறது. கஞ்சா விற்பனையும் அதை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதைப் போலவே அதனால் நடக்கும் குற்றங்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. அதற்கு உதாரணமாக புதுச்சேரியில் ஆங்காங்கே நடக்கும் கொலைகள், 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை கொலை போன்றவை அடங்கும். இந்நிலையில் இதனை ஒடுக்கும் நடவடிக்கையாக போதைப்பொருள் தடுப்பு வேட்டையில் போலீசார் தீவிரமாக இறங்கியுள்ளனர். போதைப்பொருள் விற்பனையை தடுக்க தனிப்படை அமைத்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கொரியர் நிறுவனங்களில் கஞ்சா, போதை ஸ்டாம்ப் உட்பட போதைப் பொருட்கள் பார்சல் வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி 45 அடி சாலையில் ஒரு சில தனியார் கொரியர் நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்த கொரியர் நிறுவனங்களில் திடீரென புகுந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் இன்ஸ்பெக்டர் தனசேகரன் தலைமையில் அந்த இடம் முழுவதையும் சோதனை செய்தனர். அவர்கள் மோப்பநாய் பைரவா உதவியுடன் கொரியர் நிறுவனங்களில் போதைப் பொருட்கள் பார்சல் வந்திருக்கிறதா என தொடர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் இந்த ரெய்டில் எந்தவித போதைப் பொருட்களும் சிக்கவில்லை. இதனிடையே சந்தேகிக்கும்படி ஏதாவது பார்சல் வந்தால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என ஊழியர்களிடம் அறிவுறுத்தினர். இத்தகைய சூழலில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நெதர்லாந்தில் இருந்து சென்னை வந்த பார்சலை சோதனை செய்தபோது அதில் 2 கோடி மதிப்புள்ள போதை மாத்திரைகள் இருந்தன. மேலும் அந்த பார்சல் முகவரியில் புதுச்சேரி என குறிப்பிடப்பட்டு இருந்தது. இதனால் கொரியர் பார்சல்கள் மூலம் புதுச்சேரிக்கு போதை மாத்திரைகள் வருவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளதாகவும், அதனால் அடிக்கடி கொரியர் கம்பெனிகளில் சோதனை மேற்கொள்ள மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் புதுச்சேரி போலீசுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.
தற்போது கொரியர் மற்றும் பார்சல் நிறுவனங்களில் மோப்ப நாயுடன் வந்த போலீசாரால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.